பாதத்தில் எனக்கு மகனாக பாதத்தை வினந்துரை என்ன வாழ்ந்த வாழ்க்கையில நான் விவசாயிகளுக்காக ஒரு 35 ஆண்டு காலம் உழைச்சிருக்கேன்.
விளைநிலத்தில் கொட்டப்படும் குப்பை திருப்பூர் மாநகராட்சி அட்டகாசம். சின்னக்காளிப்பாளையம் கிராம மக்கள் போராட்டம். குப்பை விவகாரம் கோர்ட் வரை சென்றது. நல்ல தீர்ப்பு வழங்கும்படி பாட்டுப்பாடி ஹைகோர்ட் நீதிபதிக்கு வேண்டுகோள்.
ஐயா ஐயா ஜட்ஜையா, நல்ல தீர்ப்பு தாங்கய்யா. ஐயா ஐயா ஜட்ஜையா, நல்ல தீர்ப்பு தாங்கய்யா.
திருப்பூர் அருகே சின்னக்காளிப்பாளையம் கிராமத்தில் விளைநிலங்களில் குப்பை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் உருக்கமாக பாடல் பாடியபடி சென்னை ஹைகோர்ட் நீதிபதிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் அருகே இடுவாய் ஊராட்சி சின்னக்காளிப்பாளையம் கிராமத்தில் மாநகராட்சியின் குப்பைகள் கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து இடுவாய் 63 வேலம்பாளையம், ஆறுமுத்தாம்பாளையம், கரைப்புதூர் ஆகிய 4 கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே சட்ட போராட்டமாக சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு விசாரணையும் நடந்து வருகிறது. இருப்பினும் குப்பை கிடங்கு அமைக்கும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் வேகம் காட்டி வருகிறது. பொதுமக்களும் எக்காரணம் கொண்டும் கிராமத்தில் குப்பை கொட்ட விடமாட்டோம் என்பதில் தீர்க்கமாக உள்ளனர். இதற்காக கடந்த 3 நாட்களாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்கள் பாடல் ஒன்றை பாடி சென்னை ஹைகோர்ட் நீதிபதிக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐயா ஐயா ஜட்ஜையா, நல்ல தீர்ப்பு தாங்கய்யா. ஐயா ஐயா ஜட்ஜையா, நல்ல தீர்ப்பு தாங்கய்யா. நாலு கிராம மக்களும் உங்களைத்தான் நம்புறோம். நல்ல தீர்ப்பு தாங்கய்யா. ஐயா ஐயா ஜட்ஜையா, நாலு கிராம மக்களும் உங்களைத்தான் நம்புறோம். நல்ல தீர்ப்பு தாங்கய்யா. தீர்ப்பு மாறி போச்சுன்னா நாரி போகும் ஊரையா. தீர்ப்பு மாறி போச்சுன்னா நாரி போகும் ஊரையா. நல்ல தீர்ப்பு தந்தீங்கன்னா எங்க சாமி நீங்கய்யா. நல்ல தீர்ப்பு தந்தீங்கன்னா நாலு கிராம மக்களுடைய எங்க சாமி நீங்கய்யா. ரத்து செய், ரத்து செய். திருப்பூர் மாநகராட்சியே சின்னக்காளிபாளையத்தில் குப்பை கிடங்கு தீர்மானத்தை உடனடியாக ரத்து செய். ஊருக்கெல்லாம் சோறு போடும் ஓவன் வயிற்றில் அடிக்காதே. பாலை தரும் ஊருக்கு பால்டா ஈழை தருவாயா? திருப்பூர் குப்பை கொட்டுவதற்கு எங்கள் ஊர் இடுவாயா? பாலை தரும் ஊருக்கு பால்டா ஈழை தருவாயா? Tripur குப்பை கொட்டுவதற்கு குப்பை தொட்டி இடுவாயா? நன்றி.
கடந்த ஒரு மாதமாக நடந்து வரும் கோர்ட் வழக்கு விசாரணை தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினமே தீர்ப்பு வெளியாகும் என பொதுமக்கள் எதிர்பார்த்த நிலையில் ஆய்வு மேற்கொள்வதற்காக அதிகாரி ஒருவர் கோர்ட் மூலம் நியமிக்கப்பட்டார். இதையடுத்து இன்று தீர்ப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் தங்களது கோரிக்கை நீதிபதிக்கு சென்று சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் பொதுமக்கள் இந்த பாடலை பாடி தங்கள் தரப்பு நியாயத்தை வெளிப்படுத்தும் விதமாக பாட்டு பாடி நீதிபதிக்கு கோரிக்கை விடுத்தனர். இவ்வழக்கின் தீர்ப்பு டிசம்பர் 1ஆம் தேதி வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் போராட்டம் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. டிசம்பர் 1ஆம் தேதி முதல் போராட்டத்தில் ஈடுபடுவதென 4 கிராம மக்கள் தீர்மானித்துள்ளனர்.